வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். பசவராஜ் பொம்மை, என்ன ப்ரோ திடீர்னு சம்மந்தமே இல்லாம பொம்மைன்னு சொல்றீங்களேன்னு நினைச்சுக்காதீங்க. பசவராஜ் பொம்மை அப்படின்றது கர்நாடகாவுடைய ஒரு எக்ஸ் சீஃப் மினிஸ்டர், பிஜேபி முன்னாள். பொம்மைன்னு ஒரு பேர் இருக்கு. பொம்மை உ- உண்மையான ஒரு பேர் பொம்மை, பசவராஜ் பொம்மைன்றது. இப்ப அதெல்லாம் அங்கெல்லாம் வந்து போயிட்டு மாறி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு பொம்மை அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. காரணம் என்ன? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையுமே அவர் சுறுசுறுப்பா ஈடுபட மாட்டாரே. உதயநிதி, அஹ் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய துர்கா ஸ்டாலின், மணல் மாஃபியாக்கள், அதற்கு பிறகு போலீஸ், இந்த நான்கு துறையை வைத்துக்கொண்டு என்னென்ன ஆட்டத்தை எல்லாம் போட முடியுமோ அனைத்து விதமான ஆட்டத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு கொண்டிருக்கிறார்கள் திமுகவினர். உண்மையில சொல்லப்போனா திமுகவுக்கு உச்சம் உச்சம் உச்சத்தில் இருக்கிறார்கள். அதாவது ஒரு நடிகர் புகழின் உச்சத்திற்கு செல்வார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திமுகவினர் வந்து இருக்கிறாங்க. ஆனா சத்தியமா அதை நாசம் பண்ணாம விடாம போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன ப்ரோ திடீர்னு இப்படி சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக முதலமைச்சரை இவர் மட்டுமல்ல, அண்ணாமலை மட்டுமல்ல, எல்லாருமே வந்து சொல்றது என்னன்னா தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு. அது சில டெபிட்ல டெபிட்லனா அதாவது விவாதத்துல தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு உருவ கேலி, உடல் கேலி இதெல்லாம் பண்ணவே கூடாது, ஓகேங்களா? அப்ப ஜெயலலிதா அசைஞ்சு அசைஞ்சு வந்து வந்தாங்களே, அவங்க தலையாட்டி பொம்மைன்னு சொல்லுவாங்களே. என்ன இதெல்லாம்? திட்டங்களை பாருங்க, அறிவார்ந்த செயலாக்கத்தை பார்க்கணும். அதை விட்டுட்டு சும்மா ரொம்ப ரொம்ப அவங்க அந்த கடும் விமர்சனத்தை எதற்கு எதை எதோடு வந்து மேட்ச் பண்றாங்கன்னா, ஏன் கள்ளக்குறிச்சிக்கு போல அடிப்பாங்கன்னு பயமா திமுக? இப்ப வரைக்கும் அங்க எவ்வளோ பேர் போயிட்டு தான் இருக்காங்க. திமுகவுக்கு தெரிந்தவர்கள், அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் சொல்லிட்டு யாருமே வந்து ஒண்ணுமே ஆகலையே. சீரியஸா சொல்றேங்க, ஒருத்தர் கூட திமுக இது வரைக்கும் விரட்டி அடிச்ச வீடியோ கூட வரல. நீ நீங்க யார் ஏன் ஆப்போசிட் இருக்கக்கூடிய ஆப்போனன்ட் டீமே அமைதியா தான் இருக்கு, ஓகேங்களா? நாம் தமிழர் கட்சியை விரட்டி அடிக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் நினைக்கிற சாட்டை துரைமுருகன் யூடியூப்ல போய் போட்டு பாருங்க. அவரை கூட துரத்தி அடிச்சுட்டாங்க. அவரு திருப்பி அடிக்கிறார், இவரு திருப்பி அடிக்கிறார், மாத்தி மாத்தி அடிக்கிறார். அவர் மேல காரை மனை எடுத்தா ஓட்டன்னு சொல்லிட்டு டிரைவர் கிளம்புறாரு, அப்படியே கார்ல உள்ள நுழைஞ்சு ஓடுறாரு. பட் திமுகவுக்கு அந்த மாதிரி இல்லை. பட் முதலமைச்சர் போகாம இருக்கிறதுக்கான காரணம் தனிப்பட்ட உடல்நல காரணங்களா இருக்கலாம். முதலமைச்சர் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மருத்துவமனைக்கு சென்று வந்து விட்டார். ஸோ இதனால வந்து இப்படியெல்லாம் கீழ்த்தரமான விமர்சனம் வந்து பண்ணக்கூடாது. ராஜினாமா பண்ணுங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்றீங்களே, ரயில் விபத்து நடக்குது, நூறு பேர் இரநூறு பேர் சாகுறாங்களே, பிரதமர் ராஜினாமா பண்றாரா? ஸோ இல்ல ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்றாரா? கேள்விகள் எழத்தானே செய்யும், கேட்கத்தானே செய்யும். ஸோ அவங்களுக்கு ஒன்று எங்களுக்கு ஒன்றா? இந்தியா ஃபுல்லாகவே வந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, தமிழ்நாடு வந்தால் மட்டும் நான் பதவியை ராஜினாமா பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்கள்.